இடுக்கியின் இதயத்தில் பசுமையின் மறைவில் ஒரு பயங்கரமான ராட்சசனைப் போல ஒரு கற்குவாரி தலை நிமிர்ந்து நின்றது. ஒவ்வொரு நாளும் அதிகாலை முதல் மாலை வரை பாறைகளை உடைக்கும் பயங்கரமான ஒலி பள்ளத்தாக்கில் எதிரொலித்தது. தூசு மண்டலங்கள் வானில் தங்கி சூரிய ஒளியை கூட மங்கச் செய்தன. குவாரியில் உழைக்கும் தொழிலாளர்களின் வாழ்க்கை கற்களின் கடினத்தன்மையைப் போலவே கடுமையாக இருந்தது. அவர்களின் வியர்வையும் கண்ணீரும் அந்த பாறைகளில் கலந்து ஒன்றாகிவிட்டன. இந்த குவாரியின் எல்லைகளுக்கு அப்பால், மனிதர்களின் கண்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு நாய்க்குட்டி வாழ்ந்து வந்தது. அதன் உடல் முழுவதும் கருப்பு நிறத்தில் இருந்தது, குவாரியின் கற்களின் நிறத்தைப் போலவே. அதற்கு கரி என்று தொழிலாளர்கள் யாரோ அழைத்தனர். அந்த பெயருக்குப் பின்னால் ஒரு கதை இருந்தது, இல்லையெனில் ஒரு துயரம். கரிக்கு நினைவு தெரிந்த காலம் முதல் குவாரியின் பயங்கரமான ஒலிகளும் தூசு மண்டலங்களுமே அதற்கு துணையாக இருந்தன. அதன் தாயையும் உடன் பிறந்தவர்களையும் ஒரு பாறை உடைப்பில் இழந்துவிட்டதாக யாரோ சொல்ல கேட்டிருந்தது. அந்த நினைவுகள் அதை வேட்டையாடின. மனிதர்களிடம் ஒருவித தூரமும் பயமும் அதில் நிரம்பியிருந்தன. பசியும் தாகமும் கரியை குவாரியின் அருகில் கொண்டு வந்தாலும் மனிதர்கள் அதை கற்களை எறிந்தும் திட்டியும் விரட்டினர். திருட்டு நாய், தொல்லை, போடா அங்கிருந்து. மைனஸ் இந்த வார்த்தைகள் அதன் காதுகளில் எதிரொலித்தன. அது தனித்து விடப்பட்டது. அதன் உலகம் குவாரியின் நிழலில் சுருங்கியது. ஆனால் அதன் உள்ளே பூமியின் சிறிய அதிர்வுகளை உணரும் ஒரு விசேஷமான திறன் மறைந்திருந்தது. குவாரியில் கனிம வெட்டு நடக்கும்போது ஏற்படும் சிறிய அதிர்வுகள் அதை அமைதியின்மையாக்கின. அது பயந்து ஓடிவிடும். ஆனால் மனிதர்கள் அதை கவனிக்கவில்லை அல்லது கவனிக்க விரும்பவில்லை. அவர்களுக்கு அது ஒரு சாதாரண ஒலி மட்டுமே. குவாரியின் கரடுமுரடான உலகில் ஒரு சிறிய நட்சத்திரத்தைப் போல 6 வயது மீனு என்ற பெண் பிரகாசித்தாள். அவளது கண்களில் குற்றமற்ற தன்மையும் உதடுகளில் அழியாத புன்னகையும் இருந்தன. ஒவ்வொரு நாளும் மதியம் அவள் தன் சிறிய கைகளில் மதிய உணவுப் பொதிகளுடன் குவாரிக்கு செல்வாள். தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக அவளது தந்தைக்கு உணவு கொண்டு செல்வது அவளது முக்கியமான பணியாக இருந்தது. கரிக்கு மீனுவிடம் ஒரு விசேஷமான பாசம் இருந்தது. அவள் மட்டுமே அதை துன்புறுத்தாமல் அன்புடன் பார்த்தவள். மீனு எப்போதும் தன் உணவிலிருந்து ஒரு சிறிய பகுதியை கரிக்கு ஒதுக்கி வைப்பாள். கரி, இது உனக்கு என்று சொல்லி அவள் அதை நீட்டும்போது அதன் கண்களில் ஒருவித நன்றி நிரம்பும். அது மெதுவாக அவளருகில் வந்து வால் ஆட்டி அந்த உணவை உண்ணும். அவள் அதனிடம் பேசுவாள், அதன் தலையை தடவுவாள். அதன் தனிமையான வாழ்க்கையில் அவள் ஒரு ஒளியாக மாறினாள். மீனுவின் தந்தை ராமன் மற்ற தொழிலாளர்களைப் போலவே கரியை ஒரு தொல்லையாக கண்டார். மீனு, அந்த நாய் அருகில் போகாதே, அது உன்னை கடிக்கும் என்று அவர் எப்போதும் கண்டித்தார். ஆனால் மீனு அதை பொருட்படுத்தவில்லை. அவள் கரிக்கு ஒரு பெயர் கொடுத்தாள், கரி. அந்த பெயர் கரிக்கு எவ்வளவு பிரியமானது என்பதை அதன் கண்கள் கூறின. மீனுவுடன் அது மகிழ்ச்சியை கண்டது. குவாரியின் பயங்கரமான ஒலிகளுக்கு மத்தியிலும் மீனுவின் இருப்பு அதற்கு ஆறுதலாக இருந்தது. இடுக்கியில் மழைக்காலம் அதன் பயங்கரமான முகத்தை காட்டத் தொடங்கியது. நாட்கணக்கில் நிற்காமல் பெய்த மழை குவாரியின் பாறைகளையும் மண்ணையும் பலவீனப்படுத்தியது. ஒவ்வொரு மழைத்துளியும் மண்ணின் பிடியை தளர்த்தியது. கனிம வெட்டு நடவடிக்கைகள் மண்ணின் ஆழங்களில் பிளவுகளை ஏற்படுத்தின. கரிக்கு இந்த மாற்றங்கள் தெளிவாக புரிந்தன.
பூமியில் ஏற்படும் சிறிய அதிர்வுகள், மண்ணின் மணம் மாறுவது, மரங்களின் வேர்கள் தளர்வது மைனஸ் இந்த நுட்பமான மாற்றங்கள் அதை அமைதியின்மையாக்கின. அதன் உள்ளே ஒருவித பயம் நிரம்பியது. அது வழக்கமில்லாமல் குரைத்து அலறத் தொடங்கியது. அதன் குரையில் ஒரு எச்சரிக்கை இருந்தது. கிராமத்தின் மற்ற விலங்குகளும் இந்த மாற்றங்களை உணர்ந்தன. பறவைகள் கூட்டமாக பறந்து சென்றன. மற்ற நாய்கள் அமைதியின்றி ஓடின. அவற்றின் விசித்திரமான நடத்தைகள் மனிதர்களுக்கு எந்த ஒரு குறிப்பையும் தரவில்லை. மனிதர்கள் மழையையும் கனிம வெட்டையும் சாதாரணமாக கண்டனர். இவையெல்லாம் எப்போதும் இருப்பவைதானே என்று சொல்லி அவர்கள் கரியின் அமைதியின்மையை புறக்கணித்தனர். கரியின் குரை அவர்களுக்கு ஒரு தொல்லை மட்டுமே. அதன் எச்சரிக்கைகளை யாரும் கேட்கவில்லை. அதன் பயத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. மழையின் வேகம் அதிகரித்தது. குவாரியில் கனிம வெட்டு தடையின்றி தொடர்ந்தது. ஒவ்வொரு வெடிப்பும் பூமியை அதிரச் செய்து மண்சரிவின் சாத்தியத்தை அதிகரித்தது. வானம் மங்கலாக இருந்தது. காற்றில் ஒரு பயங்கரமான நாற்றம் இருந்தது. மண்சரிவு நெருங்குகிறது என்பது கரிக்கு உறுதியாக தெரிந்தது. அதன் பயம் கட்டுப்பாட்டை மீறியது. அது நிற்காமல் பயங்கரமாக குரைக்கத் தொடங்கியது. அதன் குரையில் ஒரு அலறல் இருந்தது, ஒரு துயரம் நெருங்குவதற்கு எச்சரிக்கை. அதன் உடல் நடுங்கியது, கண்கள் சிவந்தன. குவாரிக்கு அருகில் மீனுவும் அவளது நண்பர்களான அப்புவும் சின்னுவும் விளையாடிக் கொண்டிருந்தனர். மழை குறைந்தபோது அவர்கள் வெளியே வந்திருந்தனர். கரியின் பயங்கரமான குரையைக் கேட்டு அவர்கள் திகைத்தனர். இந்த கரிக்கு என்ன ஆனது என்று அப்பு கேட்டான். அது பயங்கரமாக குரைக்கிறது என்று சின்னு கூறினாள். கரி அவர்கள் அருகில் ஓடி வந்து பைத்தியமாக அவர்களின் உடைகளை பிடித்து இழுக்கத் தொடங்கியது. குழந்தைகளுக்கு விஷயம் புரியவில்லை. அவர்கள் பயந்து அதை விரட்ட முயன்றனர். போ கரி, எங்களை தொந்தரவு செய்யாதே என்று அப்பு கத்தினான். கரி பின்வாங்கவில்லை. அதன் கண்களில் பயமும் அசாதாரணமான ஒரு தீவிரமும் கண்டபோது மீனுவுக்கு ஏதோ தவறு இருப்பதாக தோன்றியது. அவளுக்கு கரியை நம்பிக்கை இருந்தது. அது ஏதோ சொல்ல முயற்சிக்கிறது, நாம் அதை பின்தொடர்வோம் என்று மீனு தன் நண்பர்களிடம் கூறினாள். அப்புவுக்கும் சின்னுவுக்கும் முதலில் தயக்கமாக இருந்தாலும் மீனுவின் வற்புறுத்தலுக்கு இணங்கி அவர்கள் கரியை பின்தொடரத் தொடங்கினர். கரி அவர்களை குவாரியிலிருந்து தொலைவுக்கு ஓடியது. வழியில் சிறிய பாறைகள், சேறு, குழிகள் மைனஸ் எதுவும் கரியின் வேகத்திற்கு தடையாக இல்லை. குழந்தைகள் பயந்து நடுங்கினர். அவர்களின் சிறிய கால்களால் கரியின் வேகத்துடன் போட்டியிட முடியவில்லை. கரி, மெதுவாக என்று மீனு மூச்சு வாங்கியபடி கூறினாள். கரி இடையிடையே திரும்பிப் பார்த்து அதன் கண்களில் வேகமாக என்ற ஒரு பாவம் இருந்தது. இறுதியாக கரி அவர்களை ஒரு சிறிய மலையின் மீதோ பாதுகாப்பான ஒரு பாறைக்கு அருகிலோ கொண்டு சென்றது. அது அங்கு நின்று உடல் மூச்சு வாங்கி கண்கள் குவாரியை உற்று நோக்கின. குழந்தைகள் அதனுடன் மூச்சு வாங்கி நின்றனர், என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல். குழந்தைகள் பாதுகாப்பான இடத்திற்கு மாறியவுடன் பயங்கரமான ஒலியுடன் குவாரியின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. பூமி அதிர்ந்தது, வானம் இடிந்து விழுவது போல தோன்றியது.
பயங்கரமான ஒரு அலறல் வானில் எதிரொலித்தது. குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்த இடம் ஒரு நிமிடத்தில் மண்ணினடியில் மறைந்தது. பெரிய பாறைகள், மரங்கள், மண் மைனஸ் எல்லாம் ஒன்றாக தாழே விழுந்தன. தூசு மண்டலங்கள் வானில் உயர்ந்து சூரியனை மறைத்தன. அந்த பயங்கரமான காட்சியைக் கண்டு குழந்தைகள் பயந்து நடுங்கினர். அவர்களின் அலறல் அந்த ஒலியில் கலந்து மறைந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து கண்களை இறுக மூடினர். கரி குழந்தைகளின் அருகில் வந்து அவர்களை ஆறுதல் செய்ய முயன்றது. அதன் குரை அமைதியானது. ஆனால் அதன் கண்களில் அந்த பயங்கரமான காட்சியின் பயம் இன்னும் இருந்தது. அது மெதுவாக மீனுவின் உடலில் தலையை உரசியது. அவள் அதை கட்டிப்பிடித்தாள். அவர்களைச் சுற்றி நிசப்தம் தேங்கி நின்றது. மண்ணின் அலறல் மட்டுமே எஞ்சியிருந்தது. மண்சரிவின் ஒலியைக் கேட்டு கிராமவாசிகளும் தொழிலாளர்களும் குவாரிக்கு ஓடி வந்தனர். அவர்களின் முகங்களில் பயமும் கவலையும் தோன்றின. குழந்தைகளை காணாமல் அவர்கள் பதறினர். என் மீனு எங்கே என்று ராமன் அலறினார். தொலைவில் மலையின் மீது குழந்தைகளைக் கண்டபோது எல்லோரும் திகைத்தனர். அவர்கள் பாதுகாப்பாக இருப்பதைக் கண்டு ஆறுதலின் ஒரு நீண்ட பெருமூச்சு எழுந்தது. ராமன் மீனுவை கட்டிப்பிடித்து அழுதார். கரி குழந்தைகளின் அருகில் இருப்பதைக் கண்டு எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். மீனு நடந்தவற்றை விவரித்தாள். கரி எப்படி அவர்களை காப்பாற்றியது என்று அவள் கூறினாள். கரியை ஒரு தொல்லையாக கண்டவர்களுக்கு அதனிடம் ஒரு முழுமையான மனமாற்றம் ஏற்பட்டது. அவர்களின் கண்களில் குற்ற உணர்ச்சியும் நன்றியும் மரியாதையும் நிரம்பின. நாங்கள் உன்னை தவறாக புரிந்து கொண்டோம் கரி என்று ஒரு தொழிலாளி கூறினார். கரி அவர்களின் காப்பாளனாக மாறியது. அதன் குரை ஒரு எச்சரிக்கையாக இருந்தது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். கிராமவாசிகள் கரியை ஒரு காப்பாளனாக ஏற்றுக்கொண்டனர். அதற்கு ஒரு வீடும் உணவும் கொடுக்க தயாராயினர். ராமனே கரியை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். மீனுவின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. கரிக்கு ஒரு குடும்பம் கிடைத்த மகிழ்ச்சி அவளது கண்களில் பிரகாசித்தது. குவாரியில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டன. மண் சரிவின் அச்சுறுத்தலை கிராமம் உணர்ந்தது. கனிம வெட்டு நடவடிக்கைகள் மிகவும் கவனமாகவும் பாதுகாப்பு முறைகளை பின்பற்றியும் நடத்தப்பட்டன. கரிக்கு குவாரியின் காவல்காரன் என்ற புதிய பங்கு கிடைத்தது. அதன் குரையை ஒரு எச்சரிக்கையாக கிராமவாசிகள் கருதத் தொடங்கினர். அது குரைக்கும்போது அவர்கள் கவனித்தனர். அதன் எச்சரிக்கைகளுக்கு மதிப்பு கொடுத்தனர். கரியின் வாழ்க்கை மாறியது. பழைய தனிமையும் பயமும் அதன் நினைவுகளில் இருந்து மறைந்தன. இப்போது அதற்கு அன்பும் பாதுகாப்பும் கிடைத்தன. மீனுவின் அன்பு அதன் வாழ்க்கைக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுத்தது. ஆண்டுகள் கடந்தன. கரி கிராமத்தின் ஒரு பிரிக்க முடியாத பகுதியாக மாறியது. அதன் கதை கிராமத்தின் ஒவ்வொரு குழந்தைக்கும் தெரிந்திருந்தது. மீனு வளர்ந்து ஒரு இளம் பெண்ணாக மாறினாள். கரியிடம் அவளது அன்பு ஒருபோதும் குறையவில்லை. அவள் எங்கு சென்றாலும் கரி அவளது நிழலைப் போல உடனிருந்தது. குவாரியில் மாற்றங்கள் தெளிவாக தெரிந்தன. மிகவும் பாதுகாப்பான கனிம வெட்டு முறைகள் பின்பற்றப்பட்டன. இயற்கையை சுரண்டுவது பற்றிய புதிய விழிப்புணர்வு கிராமவாசிகளுக்கு ஏற்பட்டது. மண்ணையும் சுற்றுச்சூழலையும் மதிக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை அவர்கள் உணர்ந்தனர். கரியின் பழைய வாழ்க்கையில் இருந்த தனிமையும் பயமும் இடையிடையே அதை வேட்டையாடின.
ஆனால் இப்போது கிடைத்த அன்பும் பாதுகாப்பும் அந்த நினைவுகளை அழித்தன. அது மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது. அதன் ஒவ்வொரு குறையும் கிராமத்திற்கு ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. கரிக்கு முதுமை வந்தது. அதன் உடல் பலவீனமடைந்தது. ஆனால் அதன் கண்களின் பிரகாசம் மங்கவில்லை. அது மீனுவின் குழந்தைகளையும் அவர்களின் விளையாட்டுகளையும் கண்டு மகிழ்ந்தது. அதன் வாழ்க்கை பலருக்கு உத்வேகமாக இருந்தது. கரியின் கதை கிராமத்தில் ஒரு புராணமாக மாறியது. அதன் தைரியமான செயல்கள் புதிய தலைமுறைக்கு ஒரு பாடமாக மாறின. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையேயான ஆழமான பிணைப்பு, இயற்கையை மதிக்க வேண்டியதன் முக்கியத்துவம், புறக்கணிக்கப்பட்டவர்களும் பெரிய செயல்களை செய்ய முடியும் என்ற செய்தி மைனஸ் இவை அனைத்தும் கரியின் கதையின் மூலம் கிராமம் கற்றது. ஒரு நாள் கரி அமைதியாக உறக்கத்தில் வழுக்கி விழுந்தது. அதன் ஆன்மா இயற்கையுடன் கலந்தது. அதன் நினைவுகள் கிராமத்தில் என்றென்றும் நீடித்தன. குவாரியின் நிழலிலிருந்து கிராமத்தின் காவல்காரனாக மாறிய கரியின் கதை தலைமுறைகளாக அங்கு வாழ்ந்தது. அது ஒரு நாய் மட்டுமல்ல, அன்பு, தைரியம், இயற்கையின் மீதான கடமையின் சின்னமாக இருந்தது.